ரயில்களில் பட்டாசு எடுத்துச் செல்லக்கூடாது என்பதை வலியுறுத்தி ரயில்வே பாதுகாப்பு போலீசார் பயணிகளிடையே விழிப்புணர்வு துண்டு பிரசுரம் வழங்கினர். சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் பட்டாசு மற்றும் எளிதில் தீப்பற்றி எரியக்கூடிய பொருட்களை பயணிகள் ரயிலில் எடுத்துச் செல்கிறார்களா என போலீசார் சோதனையிட்டனர். பின்னர் ரயில்களில் பட்டாசு எடுத்துச் செல்லக்கூடாது என்பதை வலியுறுத்தி அவர்கள் விழிப்புணர்வு பிரசுரம் வழங்கினர். அப்போது ஆடி பாடி கலை நிகழ்ச்சிகள் மூலமும் விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொண்டனர்.
இதில் நாங்கள் முக்கியமாக தெரிவிப்பது என்னவென்றால், நீங்கள் எக்காரணத்தை கொண்டு இந்த தீபாவளி பண்டிகை சீசன் அப்போ நேரத்தில் இந்த பட்டாசுகளையும் இல்லை எளிதில் தீப்பற்றி எரிய பொருட்கள், கேஸு, பெட்ரோலு, கெரோசின், இது இவைகளெல்லாம் நீங்கள் ரயில்வே வண்டி மட்டும் இல்லை, ரயில்வே வளாகத்திற்குள்ளேயே வரக்கூடாது.
இதுவரை ரயில்களில் பட்டாசு எடுத்துச் சென்ற இருபத்து ஐந்து பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே போலீசார் தெரிவித்தனர்.
கடந்த இரண்டு வாரமாக ரயில்வே பாதுகாப்பு படையில் நாங்கள் விழிப்புணர்வு முகாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதாவது தீபாவளி டைமில் பட்டாசு ட்ரெயினில் கொண்டு போகக்கூடாதுன்னு இந்த இந்த முகாமுக்கு கண்டக்ட் பண்ணிட்டுருக்கோம். பிடிச்ச இருபத்தஞ்சு பேரை இது வரைக்கும் கேஸ் போட்டிருக்கோம். கேஸ் போட்டு அவங்கள கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணி தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. ஸோ இனி வர காலங்களில் நீங்கள் வந்து பட்டாசோ இல்லை வேறு எந்த விதமான எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருளை எடுத்து செல்லக்கூடாது அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.